Praise the Lord. ஆண்டவர் ரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேற பெற்ற வல்லமுள்ள நாமத்தால் இந்த நாள் கர்த்தருடைய வார்த்தை மூலம் உங்களை சந்திக்கிறது மிக்க மகிழ்ச்சி. இந்த நாள் கர்த்தர் நமக்கு கொடுத்த வார்த்தை சங்கீதங்களின் புத்தகம் 32ஆம் சங்கீதம் 10ஆம் வசனம். துன்மார்க்கனுக்கு அநேக வேதனைகள் உண்டு, கர்த்தரை நம்பியிருக்கிறவனையோ கிருபை சூழ்ந்து கொள்ளும். கர்த்தரை நம்பி இருக்கிறவனுக்கு கிருபை சூழ்ந்து கொள்ளும். கர்த்தரை நம்புகிறவர்களை அவருடைய கிருபை சூழ்ந்து கொள்ளும், அவருடைய பேரன்பு சூழ்ந்து கொள்ளும். அவர் பேரன்பு அவர்களை வேலி அடைச்சி பாதுகாக்கும். சூழ்ந்து கொள்ளுகிற ஒரு அன்பு, நம்மளை மறைத்து கொள்ளுகிற ஒரு அன்பு, நம்மளை மூடி பாதுகாத்து கொள்ளுகிற ஒரு அன்பு யாருக்கு? கர்த்தரை நம்புகிறவர்களுக்கு. அன்பு தேவஜனமே, கர்த்தரை நம்புகிறவனையோ அவருடைய கிருபை சூழ்ந்து கொள்ளும். இந்த வசனம் ஸ்டார்டிங் சொல்லப்பட்டிருக்கு, துன்மார்க்கனுக்கு அநேக வேதனைகள் உண்டு. இன்றைக்கு சத்தியத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற நம்மளை நாமளே ஆராய்ஞ்சி பார்க்கணும். இங்க இரண்டு பேரை குறித்து சொல்லப்பட்டிருக்கு. ஒருத்தர் துன்மார்க்கர், ஒருத்தர் கர்த்தரை நம்பி இருக்கிறவர். துன்மார்க்கருக்கு என்ன வரும், என்ன நேரிடும்? துன்மார்க்கருக்கு அநேக வேதனைகள் உண்டு. அவர்கள்கிட்ட இருக்கிறது என்ன? அநேக வேதனை. துன்மார்க்கருக்கு அநேக வேதனைகள். கர்த்தரை நம்பி இருக்கிறவன்கிட்ட இருக்கிறதோ, கர்த்தரை நம்புகிறவர்கள்கிட்ட இருக்கிறதோ கர்த்தருடைய கிருபை. சொல்லுங்க, தேவனை நம்பி இருக்கிற தேவ ஜனமே, என் மேல இருக்கிறது கர்த்தருடைய கிருபை, சூழ்ந்து கொள்ளுகிற கிருபை, என்னை கவர் பண்ணுகிற கிருபை, என்னை பாதுகாக்கிற கிருபை. இன்றைக்கு சத்தியத்தை கேட்கும்போது நான் எப்படிப்பட்டவன், எப்படிப்பட்டவள், நான் துன்மார்க்கமான ஜீவியம் ஜீவிக்கிறேனா, கர்த்தரை நம்பி அவர் மேல் விசுவாசத்தோடு இருக்கிறேனா, வைராக்கியத்தோடு இருக்கிறேனா, மன உறுதியோடு இருக்கிறேனா என்பதை நீங்களே நாங்களும் ஆராய்ஞ்சு பார்க்கணும். அன்பு தெய்வ ஜனமே, இங்க இந்த இடத்துல சொல்லப்பட்டிருக்கு, துன்மார்க்கனும் கர்த்தரை நம்பி இருக்கிறவனும், கர்த்தரை நம்புகிறவர்களோ உயர்ந்த அடைக்கலத்துல வைக்கப்படுவான் வேதம் சொல்லுதுங்க. கர்த்தரை நம்பி இருக்கிற அன்பு தேவ ஜனமே, நீங்கள் பாக்கியவான். கர்த்தரை நம்புகிறவர்களோ பாக்கியவான். இன்றைக்கு கர்த்தரை நம்பி இருக்கிற தேவ ஜனத்துக்கு கர்த்தர் இன்றைக்கு வார்த்தை கொடுக்கிறார். கர்த்தரை நம்பி இருக்கிறவர்களோ அவர் கிருபை சூழ்ந்து கொள்ளும். அழகான ஒரு மொழிபெயர்ப்பு சொல்லப்பட்டிருக்கு. துன்மார்க்கனுக்கு அநேக வேதனைகள் உண்டுதான். வேதனை இன்னொரு விளக்கம் சொல்லப்பட்டிருக்கு, தீயோருக்கு வேதனைகள் பெருகும், கர்த்தரை நம்புவோரை தேவனுடைய உண்மையான அன்பு சூழ்ந்து கொள்ளும். தீயோருக்கு என்ன பெருகுமாம்? வேதனைகள். வேதனைகள் இருக்கும் சொல்லல, வேதனைகள் பெருகும். தீயோருக்கு என்ன பெருகும்? வேதனைகள் பெருகி அதிகரிச்சுட்டே கொண்டு போகும். ஏன்? அவர்களுக்குள்ள இருக்கிற காரியங்கள் என்ன?
தீமையான காரியங்கள். அதை விட்டு விடும்போது தான், அந்த காரியங்கள்லேருந்து அந்த செயல்கள்லேருந்து நம்ம மனம் திரும்பும் போது தான் நம்ம ஆசீர்வாதத்தை சுதந்திரிக்க முடியும். அன்பு தெய்வ ஜனமே, தீயோருக்கு வேதனைகள் பெருகும், பெருகி கொண்டே போகும். அது குறையும் சொல்லப்பட்டிருக்குல்ல, வேதனைகள் இருக்குன்னு சொல்லப்பட்டிருக்கல, மொழிபெயர்ப்பு சொல்லப்பட்டிருக்கு, வேதனைகள் பெருகும், அதிகரிச்சு கொண்டே போகும். கர்த்தரை நம்புவோரை தேவனுடைய உண்மையான அன்பு சூழ்ந்து கொள்ளும். தேவனுடைய அன்பு எப்படியாப்பட்ட அன்பு? அது உண்மையான அன்பு, மாசில்லாத அன்பு, குற்றமற்ற அன்பு. அதனாலதான் உங்களுக்காய் எனக்காய் தேவன் ரத்தத்தை சிந்திருக்கிறார். அந்த அன்பு இருப்பதனால உங்களை என்னை மீட்கும் பொருளாய் வந்த கர்த்தர் அவர். கர்த்தரை நம்புகிறவனையோ கிருபை சூழ்ந்து கொள்ளும். அழகான மொழிபெயர்ப்பு. இன்னொரு மொழிபெயர்ப்பு கூட சொல்லப்பட்டிருக்கு, பொல்லாருக்கு வரும் துன்பங்கள் பல. இங்க என்ன சொல்லப்பட்டிருக்கு? துன்மார்க்கனுக்கு அநேக வேதனைகள் உண்டு, தீயோருக்கு வேதனைகள் பெருகும். துன்மார்க்கனுக்கு அநேக வேதனைகள் உண்டு. ஒரு வேதனை ரெண்டு வேதனை கவுண்ட் பண்ண முடியாத வேதனை. எத்தனை வேதனை? அநேக வேதனைகள். வேதனைகள் பெருகும் சொல்லப்பட்டுள்ள, அநேக வேதனைகள் பெருகும். 1 2 3 கவுண்ட்லெஸ், எண்ணிக்கை கடங்காத வேதனைகள் அவர்களுக்கு பெருகும். தீயோருக்கு வேதனைகள் பெருகும், துன்மார்க்கருக்கு வேதனைகள் பெருகும். இங்க சொல்லப்பட்டிருக்கு பொல்லாரு. அந்த துன்மார்க்கனை தான் இத்தனை மொழிபெயர்ப்பு சொல்லப்பட்டிருக்கு. அந்த துன்மார்க்கம் என்ற வார்த்தைக்கு தான் தீயோர்னு சொல்லப்பட்டிருக்கு, பொல்லாங்கன்னு சொல்லப்பட்டிருக்கு. பொல்லாங்கனுக்கு வரும் துன்பங்கள் பல. அவர்களுக்கு எத்தனை துன்பங்கள் வரும்? பல துன்பங்கள் வரும். எண்ணிக்கை கடங்காத துன்பங்கள் பொல்லாங்கனுக்கும் துன்மார்க்கனுக்கும் தீயோருக்கும் வரும். அன்பு தெய்வ ஜனமே, நீங்க இந்த நாள் எப்படிப்பட்ட வேதனையோடோ கண்ணீரோடு இருப்பீங்கன்னா, கர்த்தரை நம்பி இருக்கிற தெய்வ ஜனமே, கர்த்தரை இன்றைக்கு சொல்றாரு, கர்த்தரை நம்பியிருக்கிறவனையோ அவருடைய கிருபை சூழ்ந்து கொள்ளும். ஆண்டவரில் நம்பிக்கை கொள்வோரையோ அவருடைய பேரன்பு சூழ்ந்து கொள்ளும். கர்த்தரில் நம்பிக்கை கொள்வோரையோ அவருடைய பேரன்பு சூழ்ந்து கொள்ளும் வேதம் சொல்லுதுங்க. இன்றைக்கு கர்த்தரை நம்பி இருக்கிற தேவ ஜனமே, இன்றைக்கு அவருடைய பேரன்பு உங்களை சூழ்ந்து கொள்ளும். வேதத்துல பார்த்தீங்கன்னா அருமையான ஒரு மகள், அவள் மோவாபிய ஸ்திரீன்னு சொல்லப்பட்டிருக்கு. அவளுடைய இருப்பிடம் என்ன? ஒரு மோவாபிய ஸ்திரீ. மோவாபிய ரூத்தை பத்தி பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய விளக்கம் கூட சொல்லப்பட்டிருக்காங்க. ஒரு ராஜாவோட மகளா இருக்கிறாங்கன்னு சொல்லப்பட்டிருக்கு. அந்த ரூத்து வந்து நகோமிக்கு மருமகள் ஆகுறாங்க. இங்க வேதத்துல சரித்திர சுத்தினா எலிமெலேக்குக்கும் நகோமிக்கும் அந்த வீட்டுல அவங்க மருமகள் ஆகுறாங்க. மருமகள் ஆகும்போது அவங்க மக்லோனின் மனைவியா இருந்த ரூத்து, இந்த ரூத்தின் புத்தகத்துல 4ஆம் அதிகாரம் 10ஆம் வசனத்துல பார்த்தோன்னா அவங்க மக்லோனின் மனைவி. அந்த மக்லோனின் மனைவியா இருந்த அந்த ரூத்து மோவாபிய பெண். அப்படி இருக்கும்போது அவர்களுக்கு மனைவியா மாறுறாங்க. மாறும்போது அவர்கள் யாரு, அவருடைய தேவன் யாரு, அவருடைய பழக்க வழக்கம் என்ன என்பதை அறிந்த ரூத்து அவளுடைய தேவன் வேற, அவளுடைய பழக்க வழக்கம் வேற. அப்படி இருந்த போதும் ஒருத்தர் வீட்டுக்கு மருமகளாய் வந்த போதும், ஒருத்தருக்கு மனைவியா இருந்த போதும், அவர்களே அவர்களுடைய குடும்பத்தை அறிந்த ரூத், கணவர் அறிந்த ரூத், மாமியார் மாமனார் அறிந்த ரூத், அவங்களுடைய பழக்க வழக்கங்கள், அவங்க தேவன் அறிந்த ரூத்து என்ன சொல்றாங்கன்னு பார்த்தீங்கன்னா, அவர்கள் எல்லாவற்றையும் இழந்த போது, தன் கணவனை இழந்த போது, நகோமி தன் கணவனை இழந்த போது, 2 பிள்ளைகளை இழந்த போது, தன் மருமக்களை பார்த்து சொல்றாங்க, நீயும் உன் சகோதரி ஒரு பாலும் ரூத்து சொல்றாங்க, என்னை முத்தம் செய்து விட்டு நீங்க கிளம்பி போங்கம்மா, கர்த்தர் உங்களுக்கு வாய்க்கு புருஷனோடு நீங்க சந்தோஷமா இருங்க அப்படின்னு சொல்றாங்க. ஆனா ஒரு பாலும் இங்க கடந்து போனாங்க வேதம் சொல்லுதுங்க. ஆனா ரூத்தோ அவளை விடாம பற்றி கொண்டா. யாரை விடாம பற்றி கொண்டா? யாரை விடாம பற்றி கொண்டா? இந்த அதிகாரத்துல வாசிக்கும் போது ரூத் யாரை விடாம பற்றி கொண்டா அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த 16ஆம் வசனம் சொல்லப்பட்டிருக்கு. என்ன மிகவும் கவர்ந்த ஒரு வார்த்தை. அங்க சொல்லும் போது அவங்க நகோமியை தான் பற்றி கொண்டு இருந்தாங்க. ஒரு வயசானவங்களை விட்டுட்டு எப்படி போறது? நம்ம கணவனை இழந்துட்டோம், கணவன் இருக்கும்போது அவரை பற்றி வாழ்ந்தோம், கணவனை இழந்துட்டோம். இன்றைக்கு மாமியாரை தான் பற்றி வாழணும் இன்னைக்கு எல்லா மருமகளும் நம்ம நினைச்சுக்கிறோங்க. ஆனா அங்க சொல்லப்பட்ட ஒரு வார்த்தை பாருங்க, என்ன மிகவும் கவர்ந்தது. ஆனா வேதம் வசனம் படிக்கும்போது பார்த்தீங்கன்னா, ரூத் மாமியாரை பற்றி இருந்தாங்க அப்படின்னு கரெக்ட் தான், மாமியார் பற்றி இருந்தாங்க. அந்த வசனத்தை வாசிக்கும் போது பார்த்தீங்கன்னா 14ஆம் வசனத்தில் வாசிக்கிற, ரூத்தோ அவளை விடாமல் பற்றி கொண்டாள். யாரை விடாம? தன் மாமியாராகிய நகோமி விடாமல் பற்றி கொண்டா. 15ஆம் வசனத்துக்கு, நீயும் உன் சகோதரியும் பிறகே போ, உன் சகோதரி போயிட்டாப்பா நீயும் போ. 16ஆம் வசனம் சொல்லப்பட்டிருக்கு, அதற்கு ரூத்து, நான் உம்மை பின்பற்றாமல் உம்மை விட்டு திரும்பி போவதை குறித்து என்னோட பேச வேண்டாம், என்னோட பேச வேண்டாம். ஏன் அது பேச வேண்டாம்னு கேட்டீங்கன்னா, அந்த தொடர்ந்து வாசிக்கும் போது திரும்பி என்னோட பேச வேண்டாம், நீர் போகும் இடத்திற்கு நானும் வருவேன். நீங்க அம்மா நீங்க போக இடத்துக்கு நானும் வருவேன், நீங்க தங்கு இடத்துல நானும் தங்குவேன், நீங்க எங்க போறீங்களோ அங்கேயும் நான் வருவேன், நீங்க எங்க தங்குறீங்களோ அங்கும் நான் தருவேன். உங்களுடைய ஜனம் என்னுடைய ஜனம், உம்முடைய ஜனம் என்னுடைய ஜனம். இந்த வீட்டுக்கு இதுக்கப்புறம் நான் மகளா வந்துட்டேன், நீங்க தான் எனக்கு தாய் தகப்பன். நீங்க எங்க போவீங்களோ அங்க போவேன் நான், நீங்க எங்க தங்குவீங்களோ அங்க தங்குவேன். உங்களுடைய சொந்த பந்த ஜனம் தான், உங்களுக்கு எப்படி சொந்த பந்த ஜனமோ அதே மாதிரிதான் எனக்கு அவங்க, உங்களுடைய ஜனம் தான் என்னுடைய ஜனம். அவங்க கடைசியா அந்த லைன் சொல்லப்பட்டிருக்கு, உம்முடைய தேவன் என்னுடைய தேவன், உம்முடைய தேவன் என்னுடைய தேவன். இந்த இடத்துல சொல்லப்பட்டிருக்கு, ரூத்து யாரை நம்பி இருந்தாங்க? ரூத் யாரை நம்பி இருந்தாங்க? உன்னதமான தேவனை நம்பி இருந்தாங்க. அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, இன்றைக்கு ஒருவேளை அவங்க மாமியாரை நம்பி இருந்திருக்கலாம், புருஷனை நம்பி இருந்திருக்கலாம், வாழ்க்கையை இழந்திருக்கலாம். இனி ஒரு எதிர்காலம் இருக்குன்னா யாரை நம்பி இருந்தாங்க ரூத்து? கர்த்தரை நம்பி இருந்தாங்க, கர்த்தரை நம்பி இருந்தாங்க. கர்த்தரை நம்பி இருக்கிறவர்களையோ அவருடைய கிருபை சூழ்ந்து கொள்ளும். ஒரு வைராக்கியம், வாலிப பெண்ணா இருந்திருக்கலாம், ஒரு வைராக்கியம். இன்றைக்கு அவர்தான் தேவன், அவர்தான் ஜீவனுள்ள தேவன். நகோமியின் தேவன் யார் என்பதை அறிந்து கொண்டாங்க. மக்லோனின் தேவன் யார் என்பதை ரூத் அறிந்து கொண்டாங்க. உங்களுடைய தேவன் தான் என்னுடைய தேவன், அதனால நான் உங்களை விடுறதில்லை.
நீர் மரணம் அடையும் இடத்தில் நானும் மரணம் அடைந்து அங்கே அடக்க பண்ணிவிடுவேன். மரணமே அல்லாம உங்களை விட்டு என்ன பிரிக்க முடியாது. இன்றைக்கு நகோமியை கூட அவங்க பற்றி கொண்டாங்க தான். ஆனா கர்த்தர் அந்த இடத்துல சொல்லப்பட்டிருக்க ஒரு வார்த்தை 18ஆம் வசனம் சொல்லுது, அவள் தன்னோடு கூட வர மன உறுதியா இருக்கிறதை கண்டு, உறுதியா இருக்கிறதை யார் கண்டாங்க? மாமியார் கண்டாங்க. மாமியாரே பார்க்கும்போது கர்த்தர் பார்க்காம இருப்பாங்களா அந்த மன உறுதி? அன்பு தேவ ஜனமே, அவங்களுடைய வாயின் வார்த்தையை கர்த்தர் கேட்காம இருப்பாங்களா? உம்முடைய தேவன் என்னுடைய தேவன். மாமியார் உறுதியாய் பற்றி கொண்ட அவ்வளோ மன உறுதியோடு இருந்த மகளை கர்த்தர் பார்த்தாரு. கர்த்தர் பார்த்தாரு. மகளோட மன உறுதியை கர்த்தர் பார்த்தாரு. மாமியாரும் பார்த்தாங்க, கர்த்தரும் பார்த்தாங்க. அவள் வாய்மொழியை கர்த்தர் கேட்டாரு. கர்த்தரை நம்ப இருக்கிறவனை கிருபை சூழ்ந்து கொள்ளும். கர்த்தர் அருமையான ஒரு வாழ்வு ரூத்துக்கு கர்த்தர் அங்க அமைச்சு கொடுக்கிறார். அன்பு தேவ ஜனமே, இன்றைக்கு மன உறுதி நம்ம கிட்ட இருக்குதா? ஆண்டவரே உம்மை உறுதி பற்றிக்கொள்ள. ஆண்டவரை நம்புகிறவர்களுக்கு மன உறுதி இருக்கும். ஏதோ நம்ம வரோம் கடமைக்காக கிறிஸ்தவர்களா இல்லாதபடிக்கு, கடமைக்காக ஜெபிக்கிறவர்களா இல்லாதபடிக்கு அனுதினம் ஆண்டவரே என் உறுதி எதுல தெரியும் தெரியுமா? நான் தேவனோடு இருக்கும்போது அவருடைய உறுதி, தேவனோடு எவ்வளவு நேரம் நான் ஐக்கியமா இருக்கிறேனோ அதுலதான் என்னுடைய மன உறுதி தெரியும். நான் நேசிக்கிறவரோட ரொம்ப நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணுவேன். அவர் யார் என்பதை நான் அறிஞ்சு கொண்டேன்னா எனக்குள்ள ஒரு வைராக்கியம், யார் என்ன சொன்னாலும் சரிங்க, நான் உலகத்துல எத்தனை பிரச்சனை எத்தனை போராட்டத்தை நான் சந்திச்சாலும் சரி, என் மன உறுதி அவர் மேல இருக்கிற அந்த உறுதியை நான் விட மாட்டேங்க. அவர் மேல இருக்கிற அந்த நம்பிக்கையை நான் விட மாட்டேன். அவர் மேல இருக்கிற அந்த நம்பிக்கையை யாராலையும் அசைக்க முடியாதுங்க. அப்படியாப்பட்ட ஒரு மன உறுதி, அப்படியாப்பட்ட ஒரு நம்பிக்கை ரூத்துக்குள்ள இருந்தது. கர்த்தர் அவள் வாழ்வை இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தருடைய சட்டையின் கீழ் அடைக்கலமாய் வந்த அந்த மகளோட வாழ்வை தேவன் அலங்காரமாக்கினார். அலங்கோலமாய் இருந்த அந்த மகளோட வாழ்க்கையில, இந்த சமுதாயத்துல ஒரு அலங்கோலமாய் இருந்த அந்த ரூத்தோட வாழ்க்கையை தேவன் அலங்காரமாக்கினார். கர்த்தரை நம்பி இருக்கிற அன்பு தேவஜனமே, உன் வாழ்வில் இருக்கிற எல்லா அலங்கோலத்தையும் தேவன் அலங்காரமாக்குவார். கர்த்தரை நம்பி இருக்கிற உங்களையோ அவருடைய கிருபை சூழ்ந்து கொள்ளும். அவள் விடாமல் பற்றி கொண்ட தேவன் அவர். அவர் குடும்பத்தை, தேவனுடைய குடும்பத்தை விடாமல் பற்றி கொண்டா, தேவனை விடாமல் பற்றி கொண்டா, தேவனை பூமியில கொடுத்த ஒரு குடும்பத்தை அவள் விடாம பற்றி கொண்டா, குடும்ப நபர்களை அவள் விடாம பற்றி கொண்டா. நீங்க பற்றி கொள்ளுகிற காரியம் என்ன? நீங்கள் யாரை பற்றி கொண்டிருக்கிறீங்க? முதலாவது தேவனை பற்றி கொள்ளணும். ரெண்டாவது கர்த்தர் கொடுத்த குடும்பத்தை பற்றி கொள்ளணும். கர்த்தர் கொடுத்த சபையை பற்றி கொள்ளணும். பிள்ளைகளை பற்றி கொள்ளணும். நம்ம பற்றி கொண்டிருக்கிறோமா? அப்படியாப்பட்ட ஒரு மன உறுதி, அப்படியாப்பட்ட ஒரு நம்பிக்கை ரூத்துக்குள்ள இருந்ததுனால அந்த வழியில தேவனுடைய இருதயத்துக்கேற்ற சங்கீதக்கார தாவீது வருகிறார். வம்ச வழியில, சரித்திரத்துல வம்ச வழியில இடம் பெற்றாங்க. வம்ச வரலாறு, இயேசு கிறிஸ்துவின் வம்ச வரலாறு புத்தகத்துல ரூத் இடம் பெற்றாங்க. அன்பு தேவஜனமே, கர்த்தரை நம்பி இருக்கிற உங்களை கிருபை சூழ்ந்து கொள்ளும், அவருடைய பேரன்பு சூழ்ந்து கொள்ளும். கர்த்தரை நம்பி இருக்கிறவர்கள் மகிழ்ந்து களி கூறுவார்கள். இன்றைக்கு எப்படிப்பட்ட வேதனைகள் சோதனைகள் வந்தாலும் என் கர்த்தர் பார்த்து கொள்வார். நான் அவர் மேல் நம்பிக்கையா இருக்கிறேன். அவர் எல்லாவற்றையும் மாற்றுவார். அவர் மேல் நம்பிக்கையா இருக்கிறேன்.
நான் ஆராதிக்கிற தேவன் யார்? என் நம்பிக்கைக்குரியவர், என் விண்ணப்பம் வேண்டுதல் எல்லாவற்றையும் கேட்டு அவர் இந்த பூமியில எல்லா பலனை கொடுக்கிறவர், பதிலை கொடுக்கிறவர் என்ற ஒரு நம்பிக்கை நமக்குள்ள இருக்கணும். கர்த்தரை நம்பி இருக்கிறவர்களையோ அவருடைய கிருபை சூழ்ந்துக்குள். அன்பு தெய்வ ஜனமே, இன்றைக்கு நம்மளுடைய நம்பிக்கை எதுவா இருந்தாலும் தெய்வ சமூகத்துல வைத்து, ஆண்டவரே அப்படிப்பட்ட நம்பிக்கை உடையவனா என்னை மாற்றும், நம்பிக்கை உடையவளாய் எங்களை மாற்றும் ஆண்டவரே. அப்படிக்கு ஒரு நம்பிக்கைக்குரியவளாய் ஒரு விதவை இருந்தாங்களே ஆண்டவரே, அலங்கோலமான ஒரு விதவை இருந்தாங்களப்பா, அலங்காரமாக்குன கர்த்தரப்பா. உங்களை நம்பி இருக்கும்போது எங்க வாழ்க்கையில இருக்க எல்லா அலங்கோலங்கள் மாறும், அவமானங்கள் மாறும், ஆனந்த களிப்பு உண்டாகும், அலங்காரம் உண்டாகுமேனு ஒப்பு கொடுக்கலாமா? ஜெபிக்கலாமா? அன்பின் ஆவியானவரை கேட்ட சத்திய வார்த்தைகளுக்காய் ஸ்தோத்திரம். இவ்வார்த்தைகளை நம்முடைய பிள்ளைகள் கேட்கும்போது ஆவியாவும் ஜீவனமா இருக்கிறவருடைய நிறைவான ஆளுகை இருதயத்தை ஆளுகை செய்யட்டும்பா, சிந்தையை ஆளுகை செய்யட்டும், எண்ணங்களை ஆளுகை செய்யட்டும், குடும்ப சூழ்நிலையை ஆளுகை செய்யும்படி வேண்டிக் கொள்கிறப்பா. இப்படி கிருபையின் பொற்கரத்துல அர்ப்பணிக்கிறோமப்பா. அன்பு தகப்பனை ஜெபம் கேட்டீங்களா, அதற்காய் ஸ்தோத்திரம். இணைஞ்சிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்காய் கர்த்தரை ஸ்தோத்திருக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். கர்த்தரை நம்பிருங்க, அவருடைய பேரன்பை பார்ப்பீங்க. God bless you. Have a blessed day.